போடுறா.
இரு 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 இரு
இரு இரு இரு இரு. அப்படியே லைட்டாக தான் படிக்குது.
அட்ரா அட்ரா.
படுறா படுறா.
ரோஸ்ரா.
ரோஸ். இப்போ கொடுத்துட்டாங்க அம்மா ரோஸ் கலரு. நம்ம வந்த தண்ணிக்குள்ள இறங்கி வரும்போது தண்ணியை கடந்து போயிட்டு இருக்கோம்.
நம்ம போறது மனிதத்தை
டிஸ்கவரி சேனல்ல கூட அது ஃபுட்டேஜ் கிடைக்காது.
ஆழம்யா வாடா வாடா.
இங்கிட்டு ஆனா இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டே போற.
இல்ல
போடு சின்ராசு, போடுறா போடுறா
அட்ரா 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 அட்ரா.
சின்ராசு.
ராஜா அவன் எடுக்காத அந்த ஷேப்ல எடுத்துக்கிறான் மூர்த்தி.
கோடி. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி நம்ம எப்பயும் வர கம்மாய்க்கு வந்திருக்கோம். ஒரு ரெண்டு கம்மாய்க்கு போய் பார்த்தா உங்களுக்கு மீன் கடிக்கலை. வழியே இல்லை. நம்ம கம்மாய்க்கு வரணும்னு வந்துட்டோம். நானும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டுங்க. எப்பயும் போல் தண்ணிக்குள்ள இறங்கியாச்சு. பின்னாடி பேக் கேமராலாம் வருங்க பாருங்க. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இறங்க நல்லா முறை அடித்து மேய்ஞ்சி திரியுது மீன் பூரா. இப்போ இந்த இடத்துல ரெண்டு தான் போட போகிறோம்.
இவன் இந்த பக்கத்துல போடாத, முள்ளுக்குள்ளேயே போறான்டா. செருப்புடா.
நீ ஏன் எந்த செருப்பு போட்டாலும் இப்படி நடக்குது அவங்களுக்கு?
அந்த செப்பலுக்கு இது எவ்வளோ பரவாயில்லடா.
டேய் இது சுத்தமா
நீங்க ரெண்டு பேரும் பரவாயில்ல, அங்கே வரும்
அவன் சும்மா
வாயா உள்ள வளர்ந்து.
நார்மல் தரையில வரையிலே அவன் தத்த புத்தா.
ஏன்டா உனக்கு இந்த பாதம் மாதிரியே தெரியாதாடா?
இது வந்து பேரல்ஸ்டா.
டேய் போகாதடா, அதுக்கப்புறம் போகாதடா, இருடா.
வா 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 வாடா, கடிக்கும்டா அதெல்லாம். சரி ஓடுது வாரு.
Okay friends.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள இறங்கி அந்த கரைக்கு போக போகிறோம். ஏன்னா அந்த கரையில் ரொம்ப மீன் சின்ன சின்ன மீனாக கிடச்சும் இறங்கி போயிட்டுருக்கோம்.
டேய் உன்ட்ட இது இருக்கேடா.
தண்ணியோட மட்டத்தை பாருங்க, இடுப்புக்கு வந்துருச்சு. சோழி முடிய போகுது நமக்கு. வருது பார்த்து வா.
ரைட்டு,
ரைட்டு, தலையை முக்குது, காலை முக்குது, நெஞ்ச முக்கு. பாம்பு குட்டிடா பாத்துடா.
சூப்பர்ரா, சந்தோஷம்.
சுத்தி வச்சாடா, குச்சி வச்சு குச்சி வச்சு கிளப்பு.
இங்க
ஓகே வா போவோம். ஏதோ ஒரு புண்டு குட்டி பாம்பு குட்டி வந்துச்சு, போயிடுச்சு. இப்படியே போவோம். வாங்க வாங்க, வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
போய் சொல்கிறேன்.
இல்லைடா உண்மையில போச்சுடா மருது சின்ன குட்டி. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா கொடூரமாக மருது வந்துக்கிறீங்க. கரைக்கு வந்துட்டோம்.
ஆமாம்மா,
வெற்றி
கரைக்கு வந்துட்டோம்.
மருது வந்துட்டு. ஆமாம் மருது, நம்ம என்ன சொன்னாலும் கேட்கிறாப்பா.
அவனோட தயவுசெய்து தூரமாக யாரும் வராதீங்க, போட்டு பாடா படுத்துறான்.
ஏம்மா ஏம்மா என்ன நம்ம என்ன சொன்னாலும் சரியா. ஏர் ஸ்குவாட் டார்கெட் எடுத்திருக்கோம். பெரிய ஆரஞ்சு கலர் ஸ்லேப்பி பிடிக்கிறோம்னு உறுதிமொழி எடுக்கிறோம். அது வரையும் ஓயக்கூடாது நம்ம. போடா டேய், நம்ம பிடிக்கிற ஏர் ஸ்குவாட வீடு. இங்கே போடுற ஒரு ஸ்லேப்பி செத்து பதக்குது. ஏர் ஸ்குவாட் இங்கே இருக்க ஒரு கெட்ட செத்து பதக்குது கீழே. இங்கே பாரு,
அது ஏதோ மண்டையை கிழிஞ்சு போட்ட மாதிரி இருக்குது.
ஏதோ தின்றுருக்கு மீன் வந்து வெயிலுக்கு செத்துருண்டா. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா டன் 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 இங்கிட்டு வந்து ஏறி வந்து அந்த கடையில் நம்ம டீம் பிளேயர்ஸ் இங்கே போட்டுருக்கா. நம்ம இங்கிட்டு போவோம். வருது அடிக்குது வருது. தண்ணியில் போக போக டக்கு டக்குன்னு அடிக்கும் வருது.
குச்சியை கணிக்க விடாத. இல்லை இல்லை பெருசு மருது டபுள் இங்கே வருங்க. அவன் மருந்து போட்டு தள்ளிட்டேன். கழட்ட மருந்து இந்த கண்ணில் விட நான் இந்த கண்ணில் விடாது. டபுள் கண்டை சார். கேமராவில் 5 ஆச்சுனாலும் தெரில. நான் அங்கிட்டு பார்க்குறேன், இங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிருக்கேன். மருது யார் சொல்றதுன்னா டபுள் டபுளாக மருந்து போட்டுக்கிருக்காப்புல. மருந்து கொஞ்ச நேரத்தில் வேட்டைக்காரராக மாறிக்கிட்டு இருக்காரு.
எந்த சுற்று சுற்று இப்போ யோசிச்சு பாருங்க. நான் உட்காந்து போட்டு பையன் பிச்சுக்கிட்டு போயிருந்தா சிலேபி பொந்தால போய் விட்டு ஏதோ ஒரு ஊருக்கு நான் சிலேபி மீன் பிடிச்சி பையன் ஓட்ட ஓட்டி கிழிச்சிட்டு போயிடுச்சு.
குச்சியை கையில், குச்சியை கையில். இரு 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 இரு, பொறுமை பொறுமை, இரு இரு இரு. இல்லடா இல்லடா பெருசா. குச்சியை கீழே வைக்காத, கையில் வச்சுக்க. ம் நல்லது. சிலேபிங்க சார். புழுவை வாயிலேருந்து எடுக்கிறேங்க, பாவங்க அது. கையில் வைக்கிறோம் குச்சியை, கீழே போடாத.
ஆ
கையிலே வச்சுக்க குச்சியை.
ஆ
ஏன்னா தரையில் வைக்கிறோம்ல, அதனால முனி உள்ளே தான் போகும்.
ஆ கூசா வேணுமேடா.
உங்கள்கிட்ட பார்த்துக்குறோம். ஒரு டெம்பரரி இதில் இருப்போம்.
ம்
அவர் ஃபோன் அடிச்சு வர சொல்லுவோம்.
ஓகே, கடையை போட்டு வாங்குறேன்.
ம் அவன் எப்படி வந்துடுவான், அதில் வந்துடுவான். ஏன்னா நம்மளால் இது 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 போட்டு போட்டு முடியும். போடுறா போடுறா கட்டுறா. அவன் நல்லா கண்டங்க சார். கண்டா பெரிய சைஸுங்க. நிறையா புழு போகிறேன், பரவாயில்ல, இங்கேயே போயிடுவோம். அப்படியே வந்துருங்க. ம் அப்படி போடுறா, அப்படி போடுறா. ஏய் நரம்பு இழுத்துக்க முடியாது, நரம்பு உள்ளுக்குள்ள பார்த்தா
ஆட்டுறான்.
நல்லா போட்டு மருந்து விட மாட்டேது. சரி மருந்து வேணாம் முடியாது, வேணாம் முடியாது. நல்லா போட்டு மருந்து விட முடியாது. போடுறா போடுறா பெருசுடா. நல்லா இழுக்கிறா. என்னடா இழுக்கிற, ஃபோன் விட்டு இழுக்கிற மண்டையா
ஓகே, அடிச்சிட்டோம்ல,
அடிச்சுட்ட. அது வாட்டில் இழுத்துட்டு போயிருச்சு. என்ன பண்ணுவார், இன்னும் கூட்டத்தை கலக்கிறேன்.
இருக்காது.
அதனால மறு கண் நொறுக்குறானே டபுள் டபுளா. என்னடா மருது கவர் போய் வர வைக்காம இல்லாம
எப்படிடா கருப்பை எப்படிடா கூசா எடுத்துட்டு வரானா? கூசா எடுத்துட்டு வர மாட்டேன்.
நீ இதில் நல்லா குனிஞ்சு போனோம்னு வச்சுக்கோ, ஒன்றுமே பண்ண முடியாது. குனிஞ்சு போய் மறு சும்மா போடுறா, அது உட்காந்துருண்டா.
ஓ நீ சொல்லுடா. இப்போ அடியே படுறா. அதுக்கு சாப்பிட்டானுங்க நல்லா.
ம் நரம்பு போய் சிக்கிறாரு அமரக்குடியில். நல்லா போடு. இரு இரு அடிச்சோண்டா. இந்த நிற்கிறாங்க பிரச்சனை அவங்கள. பாருங்க யார் சொல்லிட்டு கண்டையை பாருங்க. சைஸு வயசு பெருசு, சைஸு பெருசு. சூப்பரா சவுண்டு விடுறான். அது நம்ம இறங்கி அந்த மாதிரி வர சொல்கிறேன்.
ம்
நம்ம இறங்கி வந்தாங்க அப்படி நீ
பாய்
நீ என்னடா தண்ணி மீன் அடிச்சிருக்கியா?
சரக்கு நீ குளிச்சுக்க.
மீன் செத்து போயிரும்டா, அதான்டா சொல்கிறேன். உங்ககிட்ட வாடா. மீன் செத்து போச்சுன்னா என்ன பண்ணுறது? இங்கேருந்து போகணும் 100 கிலோமீட்டர் போகணும். டேய் வயிறு நாம போயிட்டு போடு போடு. ஏன் எடுத்த? நரம்பு மட்டும் தூக்கி பிடிச்சிக்க. தாமரை உள்ளே உண்டா? தாமரை குடிக்கல விட்டுறான் நரம்பு அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு வரும். இல்லை இல்லை, அந்த மீன் எப்படி பிடிச்சி பார்த்தியா?
சரி
கப்புன்னு வந்து பிடிச்சிச்சு பெரிய மீனை. அது நல்லா போடு மருது. மருது இரு மருது, இது மருது போட்டு மருது, நல்லா போடு மருது, பொறுமையாகவே இரு.
சாக்கி
இப்போ போடு போடுறா. ஓகே, என்ன மருது? சரி இரு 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 விடு விடு விடு. இங்கே சாப்பாடு சாப்பிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு வச்சிருக்காங்க. சோறு வாங்கி சாப்பிட்டு வச்சிருக்காங்க. அவரு அடிக்குது. ஒரு இரு மருது, உட்காந்து பெருசு தூக்கிட்டான்டா. ஏ கூட உள்ள தூக்கிடும்.
பார்த்து பார்த்து சின்னதை விட்டுட்டு பெருசு தூக்கிட்டேன்.
கழட்டு நல்லா பெரிய கண்டங்க யாருங்க.
இல்லை அப்படியே பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
கையை ஒரு அகலத்துக்கு வச்சு இரு. இது மாதிரி ஆட்டோ விடாத கை. பையன் அப்படி எடு தர மருது. பார்த்தீங்கன்னா கையை அகல கண்டங்க பாருங்க. மருது கூப்பிட மருது ஒரு சவுண்டு
ஆ
மூர்த்தியே ஃபோன் வச்சிருக்கீங்களே, நம்பருக்கு ஃபோன் பண்ணு. அவன் ஃபோன் அடிச்சாலும் கட் பண்ணிடுறான்டா. கட்றா
அது போட்டு மருது போறா போறா அட்ரா ஒரு மாதிரி
இருடா, முள் இருக்குடா.
இரு இரு ஒன்றும் இல்லை.
நல்ல மீன். டேய் கூசா போய் கொடுத்து அதை எங்கிட்ட வேணா போயிட்டு போறாடா. கூசா போய் கொடுத்து
அவன் போய் ஒரு ஆள் தேடி பிடிக்கணும். வேற எங்கிட்ட போயிட்டான் அவன்.
நீ வார்னாரு.
நீ போயா, நீ போய் கூட்டிட்டு வாயா அவனை.
ஆமா நீயே விட்டுட்டு வந்த.
மூர்த்தி, ஏ மூர்த்தி,
ரொம்ப சவுண்ட் விடாத.
நீ ரோடு கணக்குல என்ன நீ போன என்ன அங்கே ரெண்டு மட்டும் பார்த்து வானே.
ம்
அங்கண்ணே இழுத்துட்டு விட்டான்.
ம் இங்கே இரு மருது போட்டு போடுறா போடுறா மருது பெருசா அடிச்சாண்டா.
ஆட்ரா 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 நீ.
ஓகே கழட்டு.
வரேன் போட்டே.
இது இது அங்கேயே வச்சிரு, அப்படியே வாங்கி வாங்கி போடு.
மூர்த்தி கூசாவடியா
சார்.
இந்த கூசா போடு.
ஆமாம்.
அங்கே வச்சுக்கிறேன், அவன் கீழே வச்சுக்கிறேன் மருது. நீ அங்கே வச்சுக்க, கலக்காம வச்சுக்க. இங்கே கூசா விடுவே. மருந்துட்டு கொடு, மருந்துட்டு கொடு.
இதை போட்டுக்கிறேன்.
இல்லை ஒரு
மருது ஓன்ட்டே மருது கூசா தூக்கிட்டு வாங்க. அதை போடுங்க, புழுவு மாற்றுங்க. போடுறா.
இரு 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 இரு
இரு இரு இரு இரு இரு. அப்படியே லைட்டாக தான் படிக்குது. அக்காவை
ஓரத்துல இருக்காரா?
ஒன்றும் இல்லை, இவன் இழுத்துக்கிட்டே வரவும் மானே கிளம்பி வந்துட்டான். ஏர் ஸ்குவாடு வரங்க காலி முரட்டு கண்ட.
ஓகே வர்றா.
எவ்வளோ உருசுடா அது.
கை பெருசா இருக்கு.
ம்
கூசா விடுதா மீன்? வேலையை பாரு, மீனை பார்க்கக்கூடாது.
ஆள் கொண்டாங்கண்ணா.
சொன்னா அந்த பக்கம் போக முடியாம இருக்குன்னு.
அண்ணே
என்னடா அது இவ்வளோக்கு இருக்கு?
ம்
இங்கே பாரு,
அண்ணே கொண்டாண்ணே.
காடி. ம் கொண்டாங்கிட்டு கொண்டா. கழட்டு மருது, கழட்டு.
தூக்கிட்டு வாயா.
எந்திரிச்சு போயிடணும் மருது டக்குன்னு. இல்லை இல்லை, ஒன்றும் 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 இல்லை. கலரில் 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 கலரில். ம் எந்திரிச்சு போயிடணும் டக்குன்னு. போ.
அது கரெக்டாக அந்த இதில் சிக்கிக்கிறது.
வாய் உருவாயிலே போட்டுருக்கோம்.
ம் இரு, நான் கழட்டுறேன்.
இன்னும் அடிச்சப்படாமரா.
கிழிச்சிருச்சுல, ரத்தம் வருதுல்ல. போடு போடு, அப்படியே போடு, அப்படியே பிடிச்சி போடு.
இதான்டா எப்பவுமே சேஃபு.
ம்.
புரியா முத்தி
கொஞ்ச நேரம் மேய்ச்ச இன்னொரு நேரம் மேய்ச்ச மீன் அடிக்குதுடா.
புழு புழு அடிக்க அப்புறம் விட்டுருக்கல. போட்டும் பாய் விடு பாய்.
நல்ல பெரிய என்னடா அது. என்ன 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 இல்லைண்ணே, நல்லா போட்டுனே.
போட்டு போட்டு
சைடாக போயிருந்தேன் இழுத்துக்கிட்டே உள்ளே. இப்போ ரெடியாக இருந்தேன். பொண்ணு பொண்ணு மொத்தம் டபுள்டா, முட்டை டபுள்டா.
அப்பாடியா போடியா விடியா போயா.
பெருசா கேளுடா.
குசா எடுக்கவா? குசா எடுக்கவா?
ம் புதுசா அங்கேயே வை, அங்கேயே வை, அங்கேயே வந்து போடுவார். ம் உட்காரு, எந்திரிக்காத. மீன் பார்த்து ஓடிடுறேன். ம் அதை கொண்டானே. அப்படியே வா, அப்படியே வந்து போடு. ம்
ஆமாயா அடுத்த வாரம் போமா. என் கையை ஒழுங்கா பிடிக்கல.
ம் தம்பி கூசா போடுறா அவருக்கு. வந்து நான் கணங்கணமாக வாழ போகிறான், பொறுக்கிட்டான்.
சீ
டேய் புழு உடம்புக்கு நல்லது மூர்த்தி.
ம்.
மருதே புழு சாப்பிட்டு தான் படித்தேன்.
ஆமாம். டேய் உன் தொங்கு புழு போட்டிருக்கேன், கத்திக்கிட்டு கிடக்காத. இரு போட்டோம்.
சரி இது நல்லா போட்டேன்.
தொங்கு புழு போடுற மைண்ட் செட்டே இல்லாமல் போகுது. அப்படி பிடிக்க
அட்ரா அட்ரா
பட்றா பட்றா.
யோசரா
ரோஸ் இப்போ கொடுத்துட்டாங்க அம்மா ரோஸ் கலரு. நம்ம வந்த தண்ணிக்குள்ள இறங்கி வரும்போது ரோஸ் கலர் கடிக்கும்னு சொன்னோம். அதே மாதிரி ரோஸ் கலர் இங்கே பாருங்க, பெருசுங்க. ஏர் ஸ்குவாட் கொண்டா சொல்ல சைஸான கொண்டு அப்புறம் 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 அப்புறம்
இவ்வளோ நேரம் வாங்கி திருட்டு விட்டுட்டேன்டா. ஈட்டா வரேன்.
அடி மச்சான், அடி முள்ளு குத்தி.
ஏர் ஸ்குவாடு வீடியோவில் பார்க்க வேணால் கொஞ்சம் சிறுசாக தெரியலாம், ஆனால் கடுமையான பெருசு.
அம்மாடி
நானும் சொன்னேன் இங்கே போகிறான்னு முழு புழுவ மாட்டி எப்படி காட்டுறா ரோஸா. ஒரு ஃபோட்டோ எடுத்துருந்தா மருதா.
இந்தா வச்சுக்க.
இங்கே இந்த நீனே உன் கையாலே போட்டுரு.
பார்த்தீங்கன்னா கண்டையை பாருங்கள், எவ்வளோ பெரிய கண்டை. ஆஹா, அப்படி உங்கள் கையில் போட்டுரு மருது உள்ள.
இந்தாயா
என்ன அவர் இங்கிட்டு வராரு இப்போ? அண்ணே
இங்கிட்டு வராத.
கேப் விட்டே உட்காந்துருந்தேன். அப்போ தான் இழுக்கும் போது முள் மாட்டிக்கிறோம்.
அப்படி சுருக்கியா இப்படி புடுறா, இதான்டா சுருக்கு.
அன்னைக்கு இருக்கு.
இல்லை இல்லை, அடி மச்சான்.
அதான் ஆழத்தை ஏற்றி போட்டேனே, அதான் கிடைக்காம இருந்திருக்கு. அள்ளிக்குடி எங்கிட்டு கொண்டுறாத, எட்டி போடு. அள்ளிக்குடிக்கு மேலே விழுங்கணும், தாமரை கொடிக்கு மேலே. நல்லா போட்டு மருது, போட்டு மருது, நல்லா போட்டு விடு. தயாராக அடுத்த எழுவைக்கு உள்ளே இழுக்கிற மாதிரி இருக்கும். இல்லடா இல்லடா, கடிச்சாடுறா. பிடிச்சியா?
பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா.
வல்ல வேலை.
சூப்பர்யா சூப்பர்யா, நீ
இப்போ
நானே அப்படி
பெரிய சாம்பியன்.
இதுமாரி கிரிக்கெட்டுக்கு இது கங்குலி இல்லை, சங்குலி இல்லை, கங்குலி.
நீ சேவாங்க. யாரும் உங்களால் வலிக்கிட்டு விழுந்துறாங்க.
கங்குலி ஒண்ணு கடை பார்த்தீங்கன்னா அவர் கெட்ட விழுந்து வந்துருச்சு, பிடிச்சிட்டாரு. பரவாயில்ல, இவர் இனிமே சங்கிலி இல்லை கங்குலி.
தூண்டி எங்களை எங்கே இருக்கு?
இருக்குது ஒண்ணு அப்படியே கிடக்குது. ஏட்டியே போடுற மாதிரி துகுல ஒட்டி ஒன்று துள்ள விடணும். புழுவை வாழை விட்டு வாழை வந்து புழுவை சரி பண்ணிக்க வைக்க நீனும் வைக்க. அப்படி போடுறா. இதாண்டா கரெக்டான ஸ்பாட்டு. தாமரை குடிக்கல போகணும், அள்ளி குடிக்கல. சின்ராசு கடைசி வரைக்கும் தோண்டியே போடலையாடா.
மாப்பிள்ளை எடுக்க முடியும் வந்து
இருமருது இருமருது, நல்லா போட்டு முடியுது, போட்டு முடியுது. தின்றுச்சு சின்ராசு. இரு சின்ராசு, இரு சின்ராசு, இரு சின்ராசு, போடு சின்ராசு, போடுறா போடுறா
ஆட்ரா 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 ஆட்ரா.
சின்ராசு.
ராஜா அவனை எடுக்காத, அந்த ஷேப்பில் எடுத்துக்கிறான் மூர்த்தி.
கோடி கழட்டு நூற்றி கழட்டிடுவியா?
என்ன இது? கழட்டியா?
என்னடா குடியாமட்டில் இருக்காங்கிற மீன் கழட்ட தெரியலங்கிற.
அடிக்கிற அடியா
இன்னைக்கு பிடிச்சிருந்தேன்
நீ விட்றா, ஏன்டா வாங்குறீங்க?
குத்ததான் குத்து வலிக்குதேன்னு.
எம் போட போட ரோஸ் கட்டா கடிக்கிறா நமக்கு.
இது அடியா மூர்த்தி?
புதுசா இந்த சரி
ம்
நான் சொன்னேன்ல எங்கள் அம்மா ரோஸ் கலர் கண்டை கடிக்கணும்னு சொல்லுச்சு. அதுக்கு தாண்டா கூப்பிட்டு வந்தேன். நீ கோயிலுக்கு போயிருவேன் நானே.
ம்
சரி சரி, வீடியோ ஆன்ல இருக்கு.
போடுறேன் பாடுறாங்க லகுடு.
வீடு அடுத்து ரெடியாக இருந்தது. ரெண்டாயிரம் போடுறா போடுறா புடிச்சோம் ஓடுறா மருது.
தூண்டி போட்டு வந்துட்டேன். நேரம் வந்துட்டேன்.
எங்க போனாலும் வந்துட்டாங்க. நம்ம
மூர்த்தி வாடா.
மூர்த்தி இங்க கடி.
நல்லா கண்டா ஏர் ஸ்குவாட் சார்ஜ் இல்லாமல் வந்துருச்சு.
பிடிக்க முடியலடா, கையை அடங்க மாட்டேங்குது.
கையே அடங்க மாட்டேங்குதா?
இங்கே பாரு,
வெறிய அவ்வளோ வெறிய மாப்பிள்ளைக்கு. கீழே எங்கிட்டு போட அவன் எடுத்துக்கிறியா? அவன் பிடிச்சிட்டு போக 2 மணி நேரம் ஆகும். டாக்டர் கிளம்பிட்டாரு.
உண்மைதான்.
பேஷண்ட்டை கூட்டி டாக்டர் கிளம்பிட்டாரு. டாக்டர்
டாக்டர்
டாக்டர் பக்கத்தில் படுத்தா கீழே
டாக்டர்
டாக்டர் கிளம்பிட்டாரு. ஓகே கொடு.
தெரியுதா?
டாக்டருக்கு
உட்காந்து போட முடியும்.
ஏய் அதை அழுத்து.
பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ண தெரியல.
டாக்டருக்கா?
இன்னும் தான் தொடங்குறது.
நீ எந்திரிச்சு கால்னே.
ஏய் அப்படி பிடிக்காத, ஃபர்ஸ்ட் மீனை போடுறா மாப்பிள்ள.
வெயிலில் வைக்க முடியல நீ.
புழுவ மாத்துமா?
சரி ரவுண்ட் இழுக்குது. இல்லை இல்லை போடு போடு போடு. கண்ணுக்கு நூறு இழுத்துருக்காண்டா. அப்படி கழட்டுக்க. டாக்டர்
டாக்டர்
கழட்டு கழட்டு டக்குன்னு கழட்டி நீ போடு தூண்டிய.
அவ ஏன்டா சும்மா சைலண்டில் போடுறாங்க, எடுக்க போகிறது இல்லை.
டாக்டர் வருவார், வந்து சிலேப்பி எடுத்து தருவார்.
டாக்டர்
மீனுக்கு வெடி வெடி வெட்டு போட்டோன்னே உள்ள எழுதிருப்போம் பாரு. தொங்கு கொடுக்கறதுக்கு இங்கே அங்கே தெரியாது சிலேப்பி கூட்டம். இது நல்லா போடு போடு. பார்த்தியா தொங்குలు போட்டுன்னு கடிக்கிறத நல்லா கண்டை உள்ளே விட்டுருமா அது என்ன இதை
டாக்டர் டாக்டர் வாங்க.
ஏன்னா
இங்கிட்டு இங்கிட்டு வச்சு கழட்டுங்க டாக்டர். நீங்கள் பெரிய சீஃப் டாக்டர் வந்து இங்கிட்டு வச்சு கழட்டுங்க. அவர் வார்டு டாக்டர் வரட்டு. எல்லா வருஷமும் போடுவார் அவரு.
ம்
என்ன பேஷண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம்? இந்தாங்க போடுறது.
ஒன்றும் இல்லை, அதை கொண்டு பொறிக்கிறது, அதை கொண்டு பொறிக்கிறது. பார்த்தீங்கன்னா பையன்லாம் மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தூண்டியெல்லாம் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. ரொம்ப நேரமாக தரையில் உட்காந்து மீனை பிடிச்சிட்டு வேட்டையாக முடிச்சு கிளம்பியாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா கடிச்சிச்சு. இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பாட்டை மாற்றி போட்டான். தண்ணிக்குள்ளே இறங்காமல் கரையில் நின்று வேறு இடத்துல இருந்து போட்டான். மீன் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான்னு காட்டுறேன் வாங்க. யார் சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச மீனெல்லாம் பாருங்க. தம்பி தூக்க போகிறேன், தூக்குடா. டான் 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 இங்கிட்டு வா.
செல்லு செல்லு செல்லு.
சார் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸுங்க. கெண்டை பூரா நல்லா பெரும்பெருங்கண்டை. அடுத்து எல்லாமே பெருசு தான்டா. அவங்க பிடிச்சாண்டா சின்ன சின்ன கண்டையாக பிடிச்சி போட்டிருப்பா அவளை. இது எல்லாமே பெரிய பெரிய கண்டையாக இருக்கும். இங்கே வந்து பிடிச்சதெல்லாம் பெருசு தான் முருகன்.
10 நாள் வரட்டும். பாய் கடிக்குது பாய், பாய் கடிக்குது பாய்.
இல்லடா. ஓகே, வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு கண்டை வாங்க வீட்டுக்கு போவோம். அவர் ஒரு கண்டை இழுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்க்குறாரு.
நம்ம போகிறது மனிதத்தை
தண்ணியை கடந்து போயிட்டு இருக்கோம். டிஸ்கவரி சேனல்ல கூட அது ஃபுட்டேஜ் கிடைக்காது.
ஆலம்யா
வாடா வாடா.
இங்கிட்டு ஆனால் இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டே போற.
இல்லை அவ்வளோதானே வேணும்.
மூர்த்தி நீ அந்த இதுல.
ஏய் நீ வாடா, நீ பின்னாடியே வாடா. ஏன்டா செருப்பு கையில இருடா. அவன் செருப்பு முள்ளு இல்லடா, இங்கிட்டு முள்ளு இல்லடா, செருப்பு கையில இருடா.
இல்ல இல்ல, முள்ளு முள்ளு.
இப்ப பாருங்க அவர் எப்படி வர்றாருன்னு மட்டும் பாருங்க.
ஏஸ் கோட் நடு தண்ணிக்குள்ள இறங்கி இந்த பக்கம் இந்த பக்கம் கிராஸ் பண்ணி போடு.
ஏய் சாக்கடையா, நீ இன்னைக்கு அரிப்பு கிளப்பிட்டு வரா நைட்டு. கேஸ் மாதிரி இவன் மீன் பிடிக்க கூட்டம் வந்துடா நீ.
டேய் நீ வந்து சொல்லடா, செருப்பு கையில எடுறா தங்கப்புல. முள்ளு இல்லடா. நாங்க
இல்ல இங்கே மட்டும் முள்ளு இருக்கு.
இல்ல அப்படியே
ஆஹா, நீ செப்பலோடே வா, இவன் பேச்ச கேட்காத. அப்புறம் நீ
ஏ வர 6 நாள் ஆகும்டா.
ரோடு பாய். ஆ ஆகும்டா, வா வா.
ஏய் புறக்குழி மாதிரி ஆகுதுடா. ஒருத்தி
ஏய் மாப்பிள்ள நீ வாயா, பையன் வாயா நீ.
கோடு வச்சிருக்காடா. சிங்க புலிலாம் இருக்குது இல்லடா கீழே.
இப்ப நம்ம வண்டிக்கு போயிடுவோம்.
அனவாண்டா படத்துல மாதிரி பெல்லு வருது, கடைசியா வராரு வருது அனவாண்டா புழுக்கு வந்து
போச்சு.
ஐய போச்சு புளி.
நான் சொன்னதா இல்ல, ஹெட்செட்டோட உள்ள வைக்கிறேன் பாருங்க.
ஆழம்.
கத்தாதீங்கப்பா, இங்க வேற அங்கிட்டு வாடா. போனே போனே, அதை தாண்டி தான் ஆகணும். வேற வழி இல்லை, ஆழத்துக்குள்ள போய் தான் ஆகணும். நீச்சல் அடிக்கிற மாதிரி ஆழமா இருக்கோ?
இல்ல இல்ல.
ஆமாடா. இல்ல இல்ல, அவ்வளோ இல்ல, அவ்வளோ கரை வந்துருச்சு.
இல்ல அவள இல்ல.
சரி, ஃபைனல் வீட்டு கிளம்பிச்சு. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.